February 3 புனித பிளாசியூஸ். கிபி 3ஆம் நூற்றாண்டில் அர்மீனிய நாட்டில் செபாஸ்டே மறைமாவட்டத்தின் ஆயராக இறைப்பணிகளை செய்த பிளாசியூஸ் தன் எளிமையான வாழ்வினால் மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தார். அர்மீனிய பேரரசன் லிசினியஸினால் அந்நாட்டில் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆட்பட அம்மக்களுக்கு ஆறுதல் அளித்த பிளாசியூஸ் அருகில் இருந்த வனப்பகுதிக்குள் சென்று ஆண்டவரை தியானித்து வாழ்ந்தார். குகையினில் தங்கி இறைவனை தியானித்து வாழ்ந்த இவரிடம் வனத்தில் இருந்த விலங்குகள் அன்போடு பழக பிளாசியூஸ் அனைத்து விலங்குகளையும் ஆசீர்வதித்து நோயுற்று இருந்த விலங்குகளை குணப்படுத்தினார். வனப்பகுதியில் வாழ்ந்த ஆயர் பிளாசியூஸ் வேட்டைக்காரர்களால் கைது செய்யப்பட்டு அரசரிடம் அழைத்து செல்லப்பட போகும் வழியில் தொண்டையில் மீன் முள் சிக்கி உயிருக்கு போராடிய சிறுவனை சுகப்படுத்தினார். கிபி 313ஆம் ஆண்டு பேரரசர் கான்ஸ்டன்டைன், பேரரசர் லிசினியூஸ் இருவரும் இணைந்து கிறிஸ்தவர்களை எந்த அரசரும் துன்புறுத்தக்கூடாது என்று அரசாணை பிறப்பிக்க, இதனை மீறிய கப்பத்தோக்கியாவின் ஆளுநன் அக்ரிகோலாஸ் ஆயர் பிளாசியூசினை கைது செய்து சிறையில் அடைத்தான். சிறையில் துன்புறுத்தப்பட்ட ஆயர் பிளாசியூஸ் சிலைகளுக்கு வணக்கம் செலுத்துமாறு பணிக்கப்பட இதனை கடுமையாக மறுத்த பிளாசியூஸ் ஆண்டவர் இயேசுவே உண்மையான கடவுள் என்று அறிக்கையிட்டார். சிறையில் சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்து வாழ்ந்த பிளாசியூஸ் கிபி 316ஆம் ஆண்டு ஆளுநன் அக்ரிகோலாசினால் தலை வெட்டப்பட்டு மறைசாட்சியாக உயிர் துறந்தார். ஆண்டவரை மறுதலிக்க மறுத்ததினால் சிறையில் சொல்லொண்ணா துன்பங்களை அனுபவித்து வாழ்ந்த பிளாசியூசினை திரு அவை புனிதராக உயர்த்தி தொண்டை மற்றும் கால்நடை மருத்துவர்களின் பாதுகாவலராக அறிவித்தது. புனித பிளாசியூஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் தொண்டையில் பிரச்சனை உள்ளோருக்காகவும் அவர்களின் உடலினை இறைவன் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் உருக்கமோடு ஜெபிப்போம்.